Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயும் யூனிக்கான பேட்டர்ன் சீரியல் கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் வர்றது எல்லாமே சீரியல் கலெக்ஷன்ஸ் தான் வருது. நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங். டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் saree, single top கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். டூ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். நல்ல ஒரு எல்லோவில் pink, double side satin border. இந்த டிசைன் வந்து நல்ல ஒரு காந்தா வீவிங். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். டிசைன் தெரியுதா வீடியோவில்? ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் சாரீனா நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் இந்த ப்ரைஸில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ளூ. இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த காந்தா வீவிங் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பேரட் கிரீன். பேரட் கிரீனில் நல்ல ஒரு காந்தா வீவிங் அந்த சீக்வன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. நல்ல ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கே கட்டிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே ஆரஞ்சு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டொமேட்டோ ரெட் கிரீன். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த காந்தா வீவிங் பேட்டர்ன் வரப்ப மெட்டீரியல் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் ப்ளூ டார்க் ப்ளூ. இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு காந்தா வீவிங் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான parrot green tomato red combinations ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் லெமன் எல்லோ ப்ளூ. இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு காந்தா வீவிங் பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே வித் நல்ல ஒரு dark lotus pink colour combination ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லெமன் எல்லோ கிரீன். இந்த combination ever green combination. Blouse வந்து கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன்ல வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ டார்க் ப்ளூ. இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ப்ளூவில் வரப்போ இன்னும் ரொம்ப செமையாக இருக்கு. மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நார்த் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா சவுத் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் வந்து எல்லா ஷாப்லையுமே கிடைக்கும். இந்த மாதிரி ரேர் கலெக்ஷன் தான் நம்ம ஷாப்பில். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன், டார்க் கிரீன் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல வர்றப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light grey, dark grey combination ரொம்ப ரொம்ப சூப்பர். கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக வியர் பண்ணுற மாதிரியான கலர்ஸாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க் ரெட் காம்பினேஷன் செம்ம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப நல்ல ஒரு இந்த பேட்டர்னில் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜாயின்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னென்னா நம்ம ஷாப்பில் ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். Three fifty only. அழகான ஒரு க்ரீன். க்ரீனில் ஏகப்பட்ட டைப் வருது. என்ன க்ரீன்னு நிறைய க்ரீன் சொல்ல தெரியாத க்ரீனாக இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. நல்ல ஒரு ஃப்ளாரல், இங்கே வந்து காந்தா வீவிங் வர்றப்ப ரொம்ப ரொம்ப செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்து இந்த டிசைன் வந்துச்சு. இந்த அமலா புட்டா டிசைன் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பேட்டர்ன் இது. அதுலேயே இந்த காந்தா வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மல்டி கலர் ஸ்டைல் வரப்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு multi colour style pattern. Material ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இரிட்டேட் பண்ணுற மெட்டீரியலே நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறதே கிடையாது. நல்ல ஒரு கிரே, கிரீன், பிங்க், ரெட் இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே எல்லோ இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் ரொம்ப செமையாக இருக்குது. அந்த காந்தா வீவிங் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேரட் கிரீன் பிங்க் இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு வீவிங் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க், அந்த பட்ரோஸ் பிங்க் கிரே இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. காந்தா வீவிங் வரப்போ இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து அந்த வீவிங் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே எல்லோ இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனுமே செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் கிரே இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட price three fifty only. Grey pink yellow இந்த காம்பினேஷனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price sorry three fifty only. அழகான நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க் கிரே இந்த காம்பினேஷனில் காந்தா வீவிங் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு கிரே, கிரேல லைட்டாக அங்கங்கே பிளாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.